நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு பிரதமர் மோடி உள்பட பல்வேறு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி மத்திய அமைச்சர் எல் முருகனுக்கு அனுப்பியுள்ள வாழ்த்து செய்தியில், பிறந்தநாள் என்பது வாழ்வின் சிறப்பான தருணம் என்றும் புதிய இந்தியாவை கட்டமைக்கும் பணியில் அவரது பணிகள் இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் அவரது எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்றும் பிரதமர் மோடி தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், எல் முருகன் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பெற பிரார்த்தனை செய்வதாக கூறியுள்ளார். இதேபோல் மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோரும் எல் முருகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதேபோன்று பாஜக மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மாநில தலைவராக கட்சி வளர்ச்சிக்கு பெரும் பணிகளை மேற்கொண்டதோடு மத்திய இணையமைச்சர் பொறுப்பில் சிறப்பாக பணியாற்றி வரும் எல் முருகன் உடல்நலம் மற்றும் நீண்ட ஆயுளுடன் தமது பணிகளை தொடர இறைவனை வேண்டிக் கொள்வதாக கூறியுள்ளார்.